எதனால நேத்து இந்த பிரச்சனை நடந்தது? எதனால தம்பி படுகொலை செய்யப்பட்டாரு?
முந்தா நாள் நைட்டு வந்துட்டு பதினோரு மணிக்கு வந்து வீட்டுக்கு வந்தான்.
ஆ.
என்னப்பான்னு கேட்கும் போகும்போது இந்த மாதிரி வாய்தாக்காக வந்தேன் அப்படின்னு சொன்னான். சரி ஒன்னு சொல்லிட்டு காலையில் எப்பயும் போல் ஆறு மணிக்கு ஆறு மணி ஆறு மணி ஏழு மணி இருக்கும்.
ஆ. ம்.
திண்டுக்கல்ல இருந்துட்டு ஒரு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்துட்டு அவன் இந்த மாதிரி எப்போ வந்தான், எத்தனை மணிக்கு வந்தான்னு சொல்லிட்டு ஒரு பு அவன் பேர் வந்து புலின்னு சொல்லிட்டு என்னமோ சம்திங் சொன்னாங்க.
ம்.
எனக்கு அந்த பேர் வந்து எனக்கு தெரியல.
ஆ.
சொல்லும் போது அவன் என்ன ஷர்ட் போட்டிருந்தான், என்ன கலர் பேண்ட்டு போட்டிருந்தான், என்ன பைக்கில் வந்தான் அப்படின்னு கேட்டான். கலர் வந்துட்டு மெரூன் சொல்லிட்டு அந்த ஃபோன் வந்துச்சு பாருங்க, அந்த நம்பர் அவன் தான் சொன்னான், அந்த கலரில் தான் வந்தான். இந்த பைக் இருக்கா இப்போ அப்படின்னு கேட்டான்.
ஆ.
நான் இப்போ என் தம்பி எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸ்க்கு என் என்னோட மொபைலில் தான் யூஸ் பண்ணுவியான். அப்போ அவங்க சகஜமாக பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ஆமாம் பைக்கு வீட்டில் தான் நிற்கிது, என் தம்பி நைட்டே வந்துட்டியான், இந்த மாதிரி வாய்தாக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னான்.
ம். ம்.
சரின்னு சொல்லிட்டு காலையில் எட்டரைக்கு போல் எந்திரிச்சு வந்துட்டு ஒம்பது மணியை போல் வாய்தாக்கு நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனான்.
ம்.
போனவன் கரெக்டாக ரெண்டு நாற்பத்தி ஆறுக்கு வந்துட்டு வீட்டுக்கு வந்தான்.
ம். ம்.
வந்துட்டு ரெண்டு பேர், ஒரு ஒரு என் தம்பி வந்து பைக் ஓட்டுறான், இன்னொரு பையன் வந்து ஓ பின்னாடி வந்து உட்காந்துட்டு வந்தான்.
ம்.
உட்காந்துட்டு வரும்போது எனக்குள்ளே வேப்ப மரம் இருக்குது வீட்டுக்கு போகிற வழியில்.
ம்.
அங்கனக்குள்ளே அவனை நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி உன் ஃபோன்பே ஜிபே நம்பர் சொல்லு, நான் உனக்கு வந்து நூறுரூவா நான் பே பண்ணுறேன்னு சொல்லிட்டு என் தம்பி சொன்னான்.
ம்.
ஜிபே பண்ண சொல்லி நான் கையில் நான் கேஷ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னான்.
ம்.
என்னோடய அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு நூறுரூவா ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு. என் கையிலேருந்து நான் நூறுரூவா அவன்கிட்ட கொடுத்தேன். கொடுத்துட்டு என்கிட்ட இருந்து ரெண்டு நாற்பத்தி எட்டுக்கு வந்துட்டு வெளியில் வந்தான்.
ம்.
போயிட்டு ஒரு நாலு மணி இருக்கும். எங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி ஸ்டேஷனில் இருந்துட்டு வெட்டிட்டாங்கன்னு சொல்லி இது நியூஸ் வந்திருக்கு, அது வந்து உங்கள் பையனா என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
சரின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா நான் எங்கள் அப்பா என்ன நினச்சிட்டாங்கன்னா எப்பயுமே என் தம்பிக்கு வந்து பிட்டப் பிட்டப்புன்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு போவாங்க.
ம். அவர் மேல எத்தன வழக்கு இருக்கு?
அவன் ரெண்டு விளக்கு தான் இருக்குது.
ஆ.
ஆனால் அவனுக்கு வந்து இருபத்தாறு கேஸுன்னு சொல்லிட்டு இப்போ நேற்று தான் சொல்கிறாங்க சார், நைட்டு நேற்று தான் சொல்கிறாங்க.
ஆ. இந்த கேஸெல்லாம் அந்த தம்பி ஈடுபட்டதா? இல்ல புட்டப் கேஸ் போட்டதா?
நான் வந்துட்டு இப்போ சித்திர திருவிழாக்கு கூட சமீபத்தில் இப்போ வந்தான்.
ஆ.
சித்திர திருவிழா அன்னைக்கு சாயந்தரம் தான் வந்தான்.
ஆ.
பைக்கு தொலைஞ்சது வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தொலைஞ்சிச்சு.
ம்.
இவன் வந்தது வந்து சித்திர திருவிழா அன்னைக்கு தான் வந்தான்.
ம்.
அப்போ இவன் எங்களுக்குள்ள சுற்றிட்டு திரியிற போகும்போது இப்போ இவன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் டார்கெட் பண்ணி தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஆ.
இங்கே முக்கில் தான் வச்சு அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் எப்படி அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் தான் கேட்குறேன்.
ம். ம்.
கேட்கும் போகும்போது எனக்கு இவன் தான் ஈடுபட்டிருக்கேன்னு சொல்கிறீங்கல்ல, எவிடன்ஸ் நீங்கள் காமிங்க அப்படின்னு நான் சொன்னதுக்கு அவங்க வந்துட்டு என்கிட்ட எவிடன்ஸ்லாம் நாங்கள் காட்ட முடியாது, உங்களால் முடிஞ்சதை வந்து நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு.
ம். ம்.
அப்போ எங்களுக்கு என்ன ஆள் பலம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் வந்து இப்படி சொல்கிறாங்களா? என் தம்பி மேலே இருக்கிறது வந்து ரெண்டே ரெண்டு வழக்கு மட்டும்தான்.
ம்.
அவன் வந்து முன்னாடி தப்பு செஞ்சான், நான் இல்லைன்னு சொல்ல அந்த ரெண்டு வழக்கு.
ம். ம்.
ஆனால் இப்போ வந்துட்டு அவன் ஒழுங்காக தான் இருக்கான். மிச்சம் இருபத்தி நாலு கேஸுமே பிட்டப்பு தான். ஏன்னா எல்லாமே பிட்டப்பு தான் போடுறாங்க.
ம். ம்.
உள்ளே போக எங்கள் அப்பா எடுக்க இந்த மாதிரி இருக்க ஒட்டியுமே உள்ளே உள்ளே தள்ளுறாங்க.
ம். இப்ப கடைசியா சிறையில இருந்துட்டு எப்ப வந்தாப்புல?
இப்போ க இப்போ ஒரு மூ ரெண்டு மா ரெண்டு மாதம் இருக்கும்.
ரெண்டு மாசம் இருக்கும். இப்ப சிறையிலேயே
அதுவுமே பிட்டப் கேஸ் போட்டு தான் உள்ளே கொண்டு போகிறாங்க.
ஆ இப்ப சிறையிலேயே வந்து தம்பிக்கு ஏதோ ஒரு சின்ன வாக்குவாதம் நடந்துச்சு மாட்டு சமூகத்தினால.
மற்ற சமூகங்கள் இருக்கக்கூடிய சிறையில் ஏதோ இருந்த இவ தம்பியை தூக்கி போட்டதா சொல்கிறாங்களே, அது உண்மையா?
ஆ
ஆமாம், அடித்து ஒ ஒத்த சிறையில் லைட்டு கீட்டு இல்லாமல் ஒரு சிறைக்குள்ள போட்டு அடைச்சி வச்சுருந்தாங்க.
ஆமா, அடைச்சு வச்சிருந்தாங்க.
ஆ.
அடைச்சி வச்சு அது பத்து நாளாக உள்ளே வச்சுருந்தாங்களாம்.
உள்ளேயே இருந்தானா.
உள்ளே வச்சுருந்து அப்புறம் எல்லாமே பாத்ரூம்பு எல்லாமே அங்கே படுக்கிறது அங்கே தானா.
பாத்ரூம் பாத்ரூமும் அங்கனக்குள்ளேயே தான் இருக்குமா, படுக்கிறதும் அங்கனக்குள்ளேயே தான் இருக்கணுமா. சாப்பிட்றதுக்கு மட்டும் வெளியில விடுவாங்களா, அப்புறம் வந்துட்டு உள்ள வச்சு அடைச்சிருவாங்களாம்.
ஆ.
லைட் லைட் எதுவுமே இருக்காதான். இந்த மாதிரி தான் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கிட்ட ஜெயிலில் வச்சிருந்துருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் திருப்பி வெளியில விட்டுட்டாங்க.
ம். இப்போ உங்களோட கோரிக்கை என்னம்மா?
என் தம்பியை கொண்டவங்க வந்துட்டு யாருன்றதை எங்களுக்கு தெரிஞ்சு ஆகணும். அப்படி இல்லைன்னா நான் வாங்க மாட்டேன்.
ம். ம்.
இது இந்த கொலை வந்து முருகானன்ற அவனோட பேர் வந்து முருகானந்தம். இந்த வழக்கில் ஒரு ஒரு நாலு நாலு அஞ்சு வருஷமாக வந்து ஒரு குற்றவாளியில் இருக்கான். இவன் வந்து ம ப தப்பு பண்ணாதவன்னா நாங்கள் சொல்ல நிரூபிக்க நாங்கள் வரல. குற்றப்பயில வந்து ஒரு நாலு வருஷமாக இருக்கான். நாலு வருஷம் ஒரு மூணு நாலு வழக்கு இருக்கும் போல். மீதி அவன் இருபத்தாறு வழக்கு அவன் மேலே குற்றம் சொல்கிறாங்க காவல்துறை. இருபத்தாறு வழக்குமே குறைஞ்சது ஒரு இருபது வழக்குக்கு மேலே தான் இவங்க வந்து இவங்களால முடிக்க முடியாத கேஸு. இவங்க ஒரு பத்து வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வழிப்பறி இந்த மாதிரி வழக்குகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா முடிக்க முடியாத கேஸெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இவன் மேலே வாண்டடாக வந்து முருகானந்த உள்ளே இருக்கிறப்பே தான் பிடி வாரண்ட் வைக்கிறாங்க. உள்ளேயே வெளியில் இருக்கிறப்ப கேஸ் போட முடியல. உள்ளே அவன் உள்ளே சிறையில் இருக்கிறப்ப வந்து பிடி வாரண்ட் போய் ஒரு ஒரு வழக்கு போ ஒரு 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 வழக்கு ஒரு வழக்குக்கு அவன் எடுத்தானா குறைஞ்ச ஒரு ஆறு வழக்கு ஏழு வழக்கு இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து பிடி வாரண்ட் வச்சு உள்ளேயே வழக்கு போடுறாங்க. இந்த வழக்கில் என்ன ஆயிடுதுன்னா நம்ம சிறைத்துறையில் வந்து ஒரு வழக்கு போ போறையில் வந்து ஒரு ஒரு வழக்குக்கு ஒரு ஒரு கமிஷனர் ஒருத்தர் இருப்பார். கமிஷனர் தான் பிரித்து விடுவார். அங்கே உள்ள சிறைத்துறை அதிகாரி ஒரு கமிஷனர் வந்து பிரித்து விடுவார். எப்படி பிரித்து விடுவாருன்னா அவங்க சிறையை எடுத்தவங்களுக்கு தெரியும், சிறை எடுக்காதவங்களுக்கு நான் அதை சொல்கிறேன். நான் சிறை எடுக்காதவங்களுக்குன்னா பிரித்து விடுவாங்க. பிரித்து விடுறது வந்து இந்தந்த பிளாக்கு இந்த ஒரு குற்றம் இல்லைன்னா இந்த பிளாக்கில் அடைக்கணும், இன்னொரு குற்றத்துக்கு இந்த பிளாக் அடைக்கணும். அவங்க இப்பெல்லாம் கொலை குற்றவாளியில் போய் இவனை வந்து முருகானத்தை வந்து அந்த பிளாக்கில் அடைச்சிருக்காங்க. அந்த பிளாக்கை அடைச்சி ஒரு சண்டை நடக்குது. இந்த சண்டைக்கு இந்த கொலைக்கு காரணமே அந்த சண்டை தான் சொல்கிறாங்க. எல்லாருமே போலீஸ் அதிகாரி சொல்கிறதுமே அதை தான் சொல்கிறாங்க. என்ன என்ன மோட்டிவ்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி நான் சிறையில் வந்து இந்த முருகானந்தமும் அவன் பேர் நான் பேர் அவன் பேர் தெரியல எனக்கு, அந்த பையனும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதுக்கு ரிவெஞ்ச் எடுத்து தான் ஒரு ஒரு ஒன்றரை வருடம் கழித்து தான் இந்த கொலை நடக்குது. அப்போ இந்த கொலைக்கு காரணம் முற்ற காரணம் யாருக்கு, முற்ற குற்றவாளி யாருன்னா சிறைத்துறை தான். எந்த குற்றவாளியை வந்து எந்த சிறையில் அடைக்கணும், எங்கே ஒரு பாதி பாதி பாதிக்கப்பட்ட மக்களை வந்து எப்படி அடைக்கணும். ஏன்னா சிறைத்துறை வந்து இது வந்து விசாரணை கைதி தான், தண்டனை பிரிவு கிடையாது. விசாரணை கைதியே விசாரணைக்கு இருந்து குற்றம் இல்லாத ஒரு கைதி தான் விசாரணை கைதி. விசாரணை பண்ணுற ஒரு கைதியை வந்து நீங்கள் தண்டனை கைதி மாதிரி நீங்கள் நடத்துகிறாங்க. சிறைத்துறை வந்து சுத்த ஒஸ்ட்டு. நீங்கள் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு எந்த வகையிலுமே மதுரை ஜெயிலு வந்து ஒரு துளி கூட ஃபேவராக கிடையாது. தண்டனை தண்டனை ஆயிருச்சுன்னா நீங்கள் என்ன வேணால் நடத்துங்க, அது உங்களோட இது இருப்பான். தண்டனை இல்லாத நபரை வந்து ஒரு விசாரணை கைதியை வந்து எங்கே அடைக்கணும், எங்கே ஒரு தனிப்பட்ட ஜெயிலில் வைக்கணும்னு கூட தெரியலை. மொத்தமாக மொத்தமாக ஆடு மாடு மாட்டி வைக்கிற மாதிரி எல்லா இதுலேயுமே அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே ஒரு ஆதிக்க ஜாதி மட்டும்தான் மதுரையை வந்து நடத்துகிறாங்க, சிறைத்துறையை நடத்தவே இல்லை. காவல்துறை வந்து சிறை அதிகாரி வந்து என் மதுரை ஜெயிலை வந்து மதுரை ஜெயிலை வந்து அவங்க நடத்தவே கிடையாது. எல்லா நடத்துகிற மதுரை ஜெயிலில் வந்து ஆதிக்க ஜாதிக்காரங்க மட்டும்தான் அதில் வந்து நடத்துகிறாங்க. ஏன்னா இங்கேருந்து ராம்நாடு, பரமக்குடி, இங்கிட்டு கமுதி, இங்கிட்டு திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, தேனி, திருச்சி இருக்கிற சமுதாயம், மறவர் சமுதாயம், கள்ளர் சமுதாயம், இருக்கிற அனைத்து சமுதாயமுமே ஆதிக்க ஜாதின்னு சொல்லிக்கிறவங்க எல்லா சமுதாயமுமே மதுரை ஜெயிலில் தான் இருக்காங்க. இந்த மதுரை ஜெயிலில் இருந்து இவங்க ஆதிக்கம் தான் இருக்குது. இப்போ இவங்க ஆதிக்கத்தினால தான் இந்த கொலையை நடக்குது. எல்லா பிளாக்லுமே ஒரு ரவுடி இருக்கேன், ரெண்டு ரவுடி இருக்கேன். ஒரு விசாரணை கைதியை ஒரு கொண்டு போய் அடைக்கிறோம். அது விசாரணை கைதின்றதே தண்டனை இல்லாதவன் தான் விசாரணை கைதி, தண்டனை நிரூபிக்க கிடையாது. அப்படின்றப்ப அவங்க தனி சிறை கொடுத்துருக்கணும். இப்போ இந்த கொலைக்கு காரணம் முற்ற குற்றவாளி யாருன்னு சொன்னீங்கன்னா என்னை பொறுத்தளவுக்கு வந்து சிறை காவலர் தான்.
ஆ.
சிறை காவலர் மட்டும்தான் இந்த கொலைக்கு காரணம்.
ம்.
இவங்க நினச்சிருந்தா அந்த கொலையை தடுத்துருந்துருக்கலாம்.
ஆ.
இவங்க இப்போ தனி எங்களுக்கு இது இது இந்த கோரிக்கையாக நாங்கள் எடுக்கிறோம்.
ஆ.
தேவேந்திர குல வேளாளருக்கு வந்து தனி சிறையை கொடுக்கணும்.
ம்.
எல்லா ஜெயிலையுமே எங்களுக்குன்னு தனி சிறையை கொடுக்கணும். நாங்கள் தண்டனை பற்றவங்களை பற்றி நாங்கள் பேச வரல. தண்டனை இது க அரசாங்கம் தண்டனை கொடுத்துருச்சுன்னா, நான் கோர்ட்டு தண்டனை கொடுத்துருச்சுன்னா நாங்கள் வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம். அது வந்து நீங்கள் என்ன சிறை கொடுக்குறோமோ நாங்கள் ஏற்றுக்கணும். விசாரணை கைதிக்கு வந்து தண்டனை இல்லாதவங்க விசாரணை கைதி. ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாருமே அடக்குமுறை தான் பண்ணுறாங்க. காவல்துறை வந்து தனிப்பட்ட முறையில் வந்து தேவேந்திர வேலை ஒரு சின்ன ஒரு தவறு பண்ணிட்டா கூட உடனே அவனை கொண்டாந்து வீட்டை தூக்குறது, வீட்டில் இருக்க பொம்பளை எல்லாம் ஸ்டேஷனை கூட்டி போயிடுறது, இந்த மாதிரி அடக்குமுறை பண்ணி தான் கைதே பண்ணுறாங்க. ஒருத்த ஒரு தப்பு ஒருத்தன் அந்த ஊரில் ஒருத்தன் தப்பு பண்ணான்னா குறைஞ்ச ஒரு எட்டு பேர் மேலே வழக்கு போட்டுறாங்க. அவன் சும்மா வேலைக்கு போகிறவனா இருப்பேன், படிக்கிறவனா இருப்பேன், கேட்டால் பிட்டப்பு. அவங்க ஒரு தனியாக சொல்கிறாங்க. ஒரு பிட்டப்புன்ற வழக்கு வழக்கு போட்டு பிட்டப்பு பிட்டப்பு போட்டு தான் இந்த இளைஞர்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறது வந்து காவல்துறை தான்.
யார் பண்ணா எதுன்னு இது வரைக்கும் தகவல் எதுவும் கொடுத்துருக்காங்க?
இது வரைக்கும் காவல்துறை வந்து எங்களுக்கு தகவல் கொடுக்கல. அவங்க வீட்டில் சொன்னது என்னென்னா, ஒரு மூ ரெண்டே முக்கால் மணிலேருந்து மூணு மணிக்குள்ளே ஒரு பையன் வரேன், கூட வரேன், கூட வந்திருக்கேன், கூட ஒரு பையன் கூட வந்திருக்கேன்.
ஆ. ஆ.
அந்த பையனை ஆவரங்காடுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த பையன் கூட பைக்கில் வந்திருக்கேன். அவங்க அக்கா அக்காட்ட வந்து ஒரு நூறுரூவா பணம் வாங்கிட்டு இஎம்ஐயில் பணம் போட்டிருப்பாங்க இவளை. அந்த பணம் போட்டவங்க யாருன்னு தெரியல. பணம் போட்டுவிட்டு அந்த பணத்தை வந்து நூறுரூவா வாங்கிட்டு போயிட்டு ஒரு ஒரு முக்கால் மணி நேரத்தில் வந்து போலீஸ் காவல்துறை தான் தகவல் சொல்கிறாங்க. காவல்துறை தகவல் சொல்லியுமே அந்த பாட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகல. எங்கள் மக்களையோ எங்கள் சார்ந்து இருக்க மக்களையோ அந்த உறவினர்களையோ அவங்க குடும்பத்தை சார்ந்து இருந்தவங்களையோ யாருமே கூட்டிகிட்டு போகல. அந்த இடத்த கூட்டிகிட்டு போகல. இந்த இடத்துல தான் இறந்துருக்கேன், இந்த இடத்துன்னு சொல்லி யாருமே காட்டலை. இவங்க ஒரு பெட்டிஷனாக தான் கொடுக்குறாங்க, எழுத சொல்லி அவங்களா தான் எழுத சொல்லி கொடுக்குறாங்க தவிர்த்து இங்கே தான் கொலை பண்ணான்னு சொல்லி இன்னும் அவங்களுக்கே தெரியாது.
ம்.
ஆனால் எத்தனை பேர் கொலை பண்ணால் எட்டு பேர் கொலை பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் இது வரைக்கும் யார் என்ன என்ன மோட்டிவேஷன் சொல்லலை. இந்த மோட்டிவேஷன் சொல்கிறாங்கன்னா சிறைத்துறையிலேருந்து ஒரே ஒரு மோட்டிவேஷன் சொல்கிறாங்கன்னா சிறைத்துறையிலேருந்து ரெண்டு பேர்த்துக்கு சண்டை நடந்துருச்சு, அந்த சண்டையை வச்சு தான் மோட்டிவ் சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
இப்போ நம்ம இந்த கொலைக்கு காரணம் வந்து கா காவல்துறையும் ஒரு காரணம் தான்.
ம்.
இப்போ பொய் வழக்கு போட்டு இருக்கிற எல்லா வழக்குமே அவங்களால முடிக்க முடியாத வழக்கப்பெல்லாம் இவங்க மே இவன் மேலே போட்டு ரொம்ப வாய்தா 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 போய் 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 தான் இதை வந்து இது பண்ணிட்டாங்க.
ம். ஆ. எந்த மாதிரி டிமாண்ட் வந்து வச்சிருக்கு?
டிமாண்டுனா நம்ம காவல்துறை காவல்துறைக்கு வந்து டிமாண்ட் வைக்கணும்னா காவல்துறை நம்ம வைக்கிறோம், அவங்க வந்து சிறைத்துறைக்கு வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. சிறைத்துறையில் வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு வந்து தனி சிறை வேணும்.
ம்.
பாதிக்கப்பட்டவனுக்கு தனி சிறை வேணும், எங்களுக்கு அங்கே பாதுகாப்பு வேணும். அங்கே வந்து எங்களுக்கு இல்லாட்டி மதுரைன்னா எங்களுக்கு தனி சிறை சிறை கொடுக்க சொல்லுவாங்க. நாங்கள் குற்றம் பண்ணலை, குற்றம் பண்ணுறது நீங்கள் தான் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. அப்படியே நீங்கள் நீங்களாக ஒரு குற்றம் பண்ணி எங்களை போய் வழக்கு போட்டு நீங்கள் போய் சிறையில் அடைக்கிறீங்க. அந்த சிறையிலுமே எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, உங்ககிட்டயுமே காவல்துறையிலுமே எங்கிட்ட பாதுகாப்பு இல்லை, சிறையிலுமே எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதனால் நாங்கள் என்ன சொல்கிறோம், சிறையில் வந்து நீங்கள் பாதுகாப்பு எங்களுக்கு கொடுக்கணுன்னா எங்களுக்கு தனி சிறை சொல்லுவாங்க. இப்போயே போங்க, இங்கே இருக்கிற மீடியாலாம் எடுத்துகிட்டு போங்க, உங்களை மாதிரி ஆட்கள்லாம் போங்க, சிறையில் மீடியா இது பேட்டி எடுங்க, யார் யாருக்கு என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். மொதல் எல்லாருமே அங்கே ஒடுக்குமுறையில் தான் இருக்குது. மதுரை சிறையை பொறுத்தளவுக்கு வந்து ஆதிக்க ஜாதிக்கு மட்டும்தான் சிறையில் இருக்காங்க. ஆதிக்க ஜாதிக்கு மட்டும்தான் சிறையை ஆண்டு ஆண்டு ஆள்றாங்க. இங்கே காவல்துறையெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ அப்படின்றப்ப எங்களுக்கு நீங்கள் தனி சிறையை கொடுத்துருங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். எங்கள் மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நீங்கள் எங்களுக்கு தனியாக கொடுத்துருங்க, தனியாக ஒதுக்கிடுங்க, தண்டனைனா தண்டனை கொடுங்க. உதாரணம் சொல்ல போனால் முத்துமோனோ அன்னை திருநெல்வேலியில் வந்து படுகொலை போடுறாரு. எப்படி படுகொலை போடுறாருன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை தான். எப்படி படுகொலை பண்ணுறாருன்னா, சிறை அவங்களுக்கு திருநெல்வேலியில் பொறுத்த வரைக்கும் ச தேவேந்திர குல மக்கள் வந்து சரிசமமாக வந்து வழக்கில் இருக்காங்க, சரிசமமாக ஜெயிலில் இருக்கிறாங்க. அப்போ அந்த ஜெயிலில் இருக்குன்னா பாதி பேர் தனித்தனி பிளாக்கு கொடுத்துறாங்க தி திருநெல்வேலியில். அன்னைக்கு ஒரு இரவு மட்டும் குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு திட்டமிட்டு ஜெயிலர் எல்லாருமே திட்டமிட்டு ஒரு ஒரே ஒரு இரவு மட்டும் அதை வந்து இது பண்ணுறாங்க. அது பண்ணியில் வந்து நைட்டு இரவில் தான் முத்துமனை வந்து இறக்குறாரு. இதே மாதிரி தான் இங்கே மதுரையில் நடக்குது. மதுரையில் என்ன நடக்குதுன்னா பொதுவாக எல்லாத்தையும் பிரித்து போட்டுறாங்க. யார் யார் எங்கே வைக்கணும் என்ன பண்ணணும்னு சொல்லி அவங்களுக்கு அதை வந்து அதை சொல்ல மாட்டேன் தெரிய மாட்டாங்க. தேவேந்திர வேளாண் பிளாக் எல்லா பிளாக்லையுமே போட்டுறாங்க. ஆதிக்க பண்ணுறவங்க எல்லா ஆதிக்க பண்ணுற ஆதிக்க பண்ணுற ஜாதியில் இருக்கவங்க எல்லாருமே பிளாக்ல இருக்கவங்க பிளாக்ல எல்லாத்துலேயுமே தேவேந்திர வேளாண் மக்களுமே ஒரு ஒரு வழக்கில் சின்ன வழக்கில் இருக்கவங்க ஃபுல்லாமே போட்டு விட்றாங்க. போட்டு விட்டு அந்த இது ரொம்ப பாதிப்படையுது. இந்த பிட்டப்பு கேஸ் வந்து எங்கள் சமுதாயத்தில் மட்டும் இல்லை, எங்கள் சமுதாயத்தில் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இந்த பிட்டப்புனால தான் வழக்கு அதிகமாக தொடர்றாங்க. இப்போ நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தீபக் அண்ணன் மர மரணம் வந்து ரொம்ப பாதிப்பு இருந்துச்சு. அந்த பாதிப்புமே மொதல் குற்றவாளி யாருன்னா காவல்துறை தான். ஏன் திருநெல்வேலிக்கு அங்கே போகிறாருன்னா பிட்டப்பு வச்சு வைக்கிறாங்க. அந்த பிட்டப்பில் வந்து பெயில் எடுத்துறாங்க, கண்டிஷன் கையெழுத்து போடலை. அந்த கண்டிஷன் கையெழுத்து போடாதனால தான் அவர் போய் ஆர்டர் வாங்க போகிறாரு. டிஸ்மிஸ் ஆர்டர் வாங்க போகையில் தான் அந்த மர்டர் நடக்குது. அப்போ அந்த மர்டர் அந்த பிட்டப்பு வைக்கலைன்னா அந்த மர்டர் நடந்திருக்காது. அதே மாதிரி தான் இங்கே இன்றைக்கி முருகானந்த கொலைக்குமே முருகானந்த கொலைக்குமே இதே தான், இதே நிலைமை தான். உள்ளே அவங்க ஜெயிலர் வந்து முறைப்படி அவங்க வந்து தனி தனி ஜெ ஜெயிலரில் வச்சுருந்தாங்கன்னா இந்த இது நடந்திருக்காது, இந்த கொலை நடந்திருக்காது. இப்போ முக்கிய குற்றவாளி என்ன சொல்லப்போனால் நீங்கள் வந்து இதுதான் காவல்துறை தான் சொல்லுவேன் நான். போடுறாங்க கொலை, ஒரு கொலையை தடுக்கிறதுக்கு காவல்துறை வந்து ஒரு பிட்டப்புன்னு ஒரு ஒரு செயலில் வந்து பிட்டப்பு போடுறாங்க. அந்த கொலையில் வந்து தடுக்கிற காரணம் வந்து காவல்துறை நினைக்கிறாங்க, பிட்டப்பு போட்டால் இவங்க சிறையை சிறையில் அடைச்சிட்டோம்னா இவங்களை வந்து கட்டுப்படுத்திடலாம், ஏதோ ஒரு பொய் வழக்கு போட்டு இவங்களை சிறையில் அடைச்சிட்டோம்னா கட்டுப்படுத்தினா நன் எண்ணி எண்ணி வந்து இதை பிட்டப்பு போடுறாங்க. ஆனால் பிட்டப்பு போடுறனால தான் கொலைகளே அதிகரிக்கிறது. ஒரு பிட்டப்பு ஒரு பிட்டப்பு கஞ்சா கேஸில் போட்டுறாங்க, அதை மறைக்கிறது தான் கொலை பண்ணுறாங்க. என் மேலே இந்த மாதிரி லாபரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி தான் இதை மறைக்கிறதுக்கு தான் அவங்க இன்னொரு கட்டத்துக்கு போய் கொலைகளை போய் முடியுது. அப்படின்றப்ப நீங்கள் எந்த சமுதாயம், எங்கள் சமுதாயத்தும் இல்லை, எந்த சமுதாயத்தையும் மாட்டு சமுதாயம் எந்த சமுதாயத்துமே பிட்டப்பு வழக்கு போடாதீங்க. பிட்டப்பு வழக்கு போடாமல் நீங்கள் வந்து வழக்கு நடத்துங்க, உண்மை குற்றவாளி கைது பண்ணுங்கள்.
தப்பு பண்ணானா அவனை கைது பண்ணுங்க. அதை விட்டுட்டு ஒரு தப்பு பண்ணியிருப்பேன், அடுத்து அவன் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. அடுத்து அடுத்த வருஷம் மூணு மாதத்துலேயே ஒரு பிட்டப்பு, ரெண்டு மாதத்துலேயே ஒரு பிட்டப்பு, பிட்டப்பு போட்டு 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 தான் பாதி கொலைகள் வந்து இந்த பிட்டப்புனால தான் வந்த கொலைகள். மொதல் அந்த காவல்துறையை வந்து என்ன பண்ணணும்னா பிட்டப்பு போடுறதை வந்து நிப்பாட்டுங்க.